என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் முருகன் இன்று கடும் பசியில் உன் இல்லத்தை நோக்கி வந்திருக்கின்றேன். அதனால் அப்பனுக்கு கடுமையான பசி வந்தது என்று தெரியுமா? என் இல்லத்தில் இருக்கின்ற செய்வினைகளை நான் எனக்கு உணவாக்கிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். அப்பன் அதனை உண்பதற்கு நீ எனக்கு வழிவிட வேண்டும். இல்லை என்றால் நான் வந்த வழியே திரும்பி செல்கிறேன். என் குழந்தையே, பொதுவாக என் பிள்ளையினுடைய இல்லத்தில் எப்போதும் தீய சக்திகள் வருவது என்பது கடினமான ஒரு காரியம் அல்லவா? ஏனென்றால் தெய்வ கடாட்சியம் இங்கே நிரம்பி இருக்கும் போது சற்றென்று எந்த விஷயங்களும் இங்கே நுழையாது. ஆனால் சில நேரங்களில், சில சமயங்களில், சில தருணங்கள் ஒருவனுடைய வாழ்க்கையில் இது போன்ற தீமைகளை உள்ளே கொண்டு வந்துவிடும். அதற்கு தன் பக்கம் ஏதாவது தவறு இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த வாழ்க்கையில் நாம் கவனம் செலுத்தாமல் இருந்து விட்டோமானால், எங்கேயாவது ஒரு இடத்தில் நம் தீய பாதையில் சென்று விட்டோமானால் நமக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட எதுவுமே நடக்காமல் போய்விடுகின்றது. உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உன்னுடைய வாழ்க்கையை நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்க கூடியதாக இருக்கின்றது. செய்வினைகளை அழிப்பது, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான நன்மைகளை நடத்துவதும் இந்த முருகனின் கடமை அல்லவா? நீ நினைக்கலாம் அப்பன் நல்ல செய்தியை கொண்டு வருவார் என்று. எதிர்பார்த்தால் செய்வினைகள் என்று சொல்லி நம் மனதை காயப்படுத்துகிறாரே என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, நாம் ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து சொல்ல வரும்போது அந்த விஷயத்திற்குள் இருக்கின்ற ஆழமான கருத்தையும் நீ என்னவென்று பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தாயானால் உனக்கு நடக்கின்ற அத்தனை தீமைகளையும் உன்னால் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் தானாகவே தெரிந்துவிடும். நீ செய்வினைகள் இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் செய்வினைகள் என்பது எப்படியெல்லாம் ஒருவரை நெருங்கி வரும் என்று அப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, இல்லத்திற்குள் நிம்மதி இல்லை. உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயத்தை செய்ய நினைத்தாலுமே அது நமக்கு நிறைவாக கிடைக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு மனநிறைவு என்பதே இல்லை. இப்படியாக இந்த வாழ்க்கையில் எப்போதும் ஏன் தான் நமக்கு மட்டும் இப்படி இருக்கிறது என்று நினைத்து நீ வருத்தப்படுகின்ற அளவிற்கு துன்பங்கள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது.
அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்போதும் உன் அப்பன் நான் நிச்சயமாக இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, செய்வினைகள் என்பது மந்திர தந்தங்களை வைத்துதான் ஒருவருக்கு செய்யக்கூடிய விஷயம் என்று நினைத்து விடாதே. ஒருவருடைய எண்ணங்களை மாற்றுவதும் ஒரு வகையான செய்வினைதான். எப்போதுமே நல்லதை செய்கின்ற பிள்ளையாக இருந்தாலுமே வேண்டுமென்றே மாற்றி கெடுதலை செய்ய செய்து வைத்து விடலாம். நல்ல பாதையில் உன்னை வழிநட மாற்றி சென்று விட வைத்து விடலாம். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுக்க நினைத்தவர்கள் உன்னை சுற்றி இருக்கும் போது அந்த செய்வினைகள் உன்னை பாடாய்படுத்தியதோ செய்யும் போது நீ நல்லது நினைத்து கெடுதலாகவே வந்து சேர்ந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கையில் எதை நடத்த முயற்சி செய்தாலும் அது உனக்கு மிக பெரிய இன்னல் நடத்தி கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு என்ன வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீயும் சரியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் அடைந்து விட்டால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். இந்த சூழ்ச்சிகளை இந்த முருகன் எப்படி அழிக்கப் போகிறேன் என்பதையும் காணத்தானே போகின்றாய். என் பிள்ளை, என் முன்னால் எந்த சேவினைகளும் பில்லி ஏவல் சூனியங்களும் நிற்காது. நான் வருகின்ற இல்லத்திற்குள் இதையெல்லாம் ஒருபோதும் நின்று விடாது. வாழ்க்கையிலும் இருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் இப்படி ஒருவரின் மனநிலையை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. அப்படி என்றால் அதை நான் இருந்து இப்போது உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயமானது மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருந்து விலகி உனக்கு பல நன்மைகளை தரும். உன் இல்லத்திற்கு அடிக்கடி வந்து சென்று கொண்டிருக்கின்ற ஒருவர் உன் குடும்பத்தில் நடக்கின்ற நல்ல விஷயங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டு கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு வேறு எதையும் சொல்லியும் உன் மனநிலையை மாற்ற முயற்சி செய்கிறார்கள். உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கிடையும் பிரச்சனைகளை மூட்டிவிட்டு அங்கே களங்கத்தை கொண்டு சிரித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒருவர் உன் இல்லத்தில் வருவதை இனியும் இந்த முருகன் ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எண்ணுகிறேன். என் குழந்தையை இதை மட்டும் செய்துவிட்டால் போதாது. நீ எப்போதுமே உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறையான ஆற்றல்கள் நுழைய விடாமல் தடுக்க வேண்டும். ஏனென்றால் எப்போதும் மஞ்சள் மஞ்சள் கல்லுப்பு கலந்த நீரை உன்னுடைய இல்லத்தின் மூலை முடுக்குகளில் எல்லாம் தெளிக்க வேண்டும். எப்போதெல்லாம் உன் மனதிற்குள் தெளிவு இல்லையோ, எப்போதெல்லாம் உன் இல்லத்தில் ஏதோ தவறு நடக்கிறது என்பது போன்ற உணர்வு தோன்றுகின்றதோ அப்போதெல்லாம் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை உன்னால் சரிவர உணர முடியவில்லையோ அப்போது நீ செய்து பார், உனக்கே நிச்சயமாக மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும். நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக சரியான நன்மைகளை கொடுத்துவிடும். தேவையில்லாத இந்த மனிதர்கள் தேவையில்லாத எண்ணங்களோடு உன் இல்லத்தில் வரும்போது அந்த எண்ணங்களை எல்லாம் இவை வெளியே எடுத்துவிடும். தானாகவே அவர்கள் உன் இல்லத்திற்குள் வரும்போது தனக்குள் இருந்த தீய எண்ணங்களை விட்டு விடுவார்கள். வெளியில் செல்லும் போது ஆச்சரியமாக இருக்கும். அவர்கள் உள்ளே வந்து உனக்கு கெடுதலை செய்யாமல் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். வெளியில் சென்றதும் என்ன செய்வதோம் வந்தோம் இங்கு என்ன செய்தது நினைத்து என்று ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு தான் இதையெல்லாம் நடக்கும் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அப்பன் முருகன் ஒரு விஷயத்தை இன்று நான் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து வந்திருக்கிறேன். அப்படியென்றால் அதற்கு எனக்கு நீ ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அப்பன் சொல்வதையெல்லாம் சர்வ சாதாரணமாக விட்டுவிடக் கூடாது. இந்த முருகன் உன் வாழ்க்கையில் இனி எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையில் தொடராதபடிக்கு நீ உன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒரு முறை அப்பனிந்தனை தீர்த்து கொடுத்து விடுவேன். மறுமுறை இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்க நீதான் எப்போதும் நல்லபடியாக உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்க வேண்டும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் வரக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு உண்மைகளை எடுத்து சொல்லத்தான் என்பதை உணர்ந்து விட்டாலே போதும். வேறு எதுவும் உனக்கு தேவையில்லை. வேறு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக துன்பங்களும் இல்லை என்பதை புரிந்து கொள். உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த செய்வினைகள் செய்கின்ற இந்த மனிதர்கள் இனி வாழ்க்கையில் ஒருபோதும் தலை நிமிர்ந்து விட முடியாதபடியான நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள். எந்த இடத்திலும் எதையுமே நீ விட்டு விடாதே. யார் பேச்சையும் கேட்டு குடும்பத்தில் இருக்கின்றவரோடு பகையை கொள்ளாதே. மற்றவர்கள் என்ன சொன்னாலும் குடும்பத்தில் இருப்பவரோடு கருத்து வேறுபாடுகளை வளர்த்து கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் பேசி தீர்க்க வேண்டுமே தவிர ஒருபோதும் பேசி பேசி எந்த விஷயத்தையும் வளர்க்க கூடாது என்பதில் கவனமாக இருந்துவிட்டால் போதும். இனி எப்போதும் உனக்காக இருக்கின்ற இந்த முருகன் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்துவேன் என்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். நிச்சயமாக செய்வினைகளாவது ஏவலாவது எதுவுமே உன்னை நெருங்கி விடாது. நீ நினைத்தால் அதனையும் உன் வாழ்க்கையில் தடுத்து நிறுத்த முடியும்.
நீ நினைத்தால் எதையுமே உன்னை நெருங்க விடாமல் செய்ய முடியும். அதனால் எப்போதும் இதையெல்லாம் கவனத்திற்கு கொண்டு நீ சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள். அத்தனையும் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதை உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும். முருகன் இருப்பதையும் இனி எதற்கும் நீ கலங்க வேண்டாம். அப்பன் உன் செய்வினைகளை எல்லாம் எடுத்து நிச்சயமாக உன்னுடைய செய்வினைகள் ஏவல்கள் பில்லி சூனியம் எல்லாத்தையும் எடுத்து விடுவேன் என்ற நம்பிக்கையில் மட்டும் நீ இருந்தால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்போதும் என் குழந்தைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.